Parasara YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர்ந்து சந்திரன் பேசுகிறேன். இன்று ஒரு ஜோதிட சம்பந்தமான, அதாவது திருமணத்தை பற்றி ஒரு கேள்விக்காக ஒரு ஜாதகம் வந்தது. அதாவது பராசர யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் நேயர்கள் தங்களோட கேள்விகளை முன்வைத்து ஜாதகத்தை முன்வைத்து கேட்பது சிறப்பை தருகிறதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா ஏதோ ஒரு பத்தொன்பதோ ஒரு கேள்வி கேட்காம தனக்கு வாழ்க்கைக்கு பயன் தரக்கூடிய ஒரு கேள்வியாக கேட்கக்கூடியது எனக்கு மன மகிழ்ச்சி, மன சந்தோஷம் கொடுக்கிறது. இந்த மாதிரி ஒரு ஜாதகத்துக்கு பலன் சொல்வதே ஒரு பெருமையாக நான் கருதுகிறேன். அது மாதிரி நீங்கள் இந்த கேள்வி கேட்கும்போது உங்களோட ஜென்ம நட்சத்திரம் எது, ஜென்ம ராசி எது, உங்களோட பிறந்த லக்கணம் எது, நீங்கள் பிறந்த ஊர், தேதி, நேரம், இதெல்லாம் முக்கியமாக நீங்கள் பதிவிடுங்க. அது தமிழில் பதிவிடுங்க, ஆங்கிலத்தில் பதிவிடாதீர்கள். ஏன்னா நீங்கள் தமிழில் பதிவிட்டாதான் எனக்கு வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் கரெக்டாக நான் பண்ண முடியும். உங்களோட ஜாதகத்தை ஆய்வுக்கு எடுத்து நான் பதிவு பண்ண முடியும்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி இந்த பராசர யூடியூப் சேனல் வழியாக பார்த்த சாரதி சென்னையிலேருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்கார். ஐயா, நான் ஏழு வருடமாக பெண் பார்த்துட்டு இருக்கிறோம், திருமண வரன் அமையவில்லை, அதே மாதிரி எனக்கு சொந்த தொழில் செய்யக்கூடிய யோகம் இருக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வச்சிருக்காரு. இந்த ஜாதகரோட வயசு என்று பார்க்கும்போது முப்பத்தெட்டு வயசு முடிஞ்சு முப்பத்தொம்போது வயசு நடக்குதுன்னு வச்சுங்களேன். இவர் பிறந்த ஊர் வந்து சென்னையில் பிறந்திருக்காரு. பாரத பார்த்தசாரதி ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் பிறந்திருக்கார். பன்னெண்டு மணி பதினஞ்சு நிமிஷம் பிஎம் சென்னையில் பிறந்தவர். இந்த ஜாதகரோட ராசி என்று பார்க்கும்போது மேச ராசி. மேச ராசி அஸ்வினி நட்சத்திரமாக வருகிறது. அஸ்வினி நட்சத்திரத்தில் இந்த ஜாதகர் பிறந்தது. எத்தனாவது பாதத்தில் பார்க்கும்போது அஸ்வினி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்திருக்கார். கேதுவோட தசாவில் பிறந்திருக்கார். கேது தசை இறப்பு என்று பார்க்கும்போது ஒரு வருடம் நாலு மாதம் ஏழு நாள் இருப்பு. இப்போ நடக்கக்கூடிய தசா காலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் திசையில் ராகு புத்தி. இவர் பிறந்த லக்கணம் என்று பார்க்கும்போது கன்னியா லக்கினம். இப்போ கன்னியா லக்கினத்துக்கு தன பாக்கியத்தை கொடுக்கக்கூடியது சுக்கிர பகவான் தான். இப்போ இவருக்கு என்ன, சுக்கிர திசை முடிஞ்சு போச்சு. அப்போ கேது திசை ஒரு வருஷம், சுக்கிர திசை இருபது வருஷம், அதுக்கடுத்து வரக்கூடிய சூரிய திசை ஏழு வருஷம், சந்திர திசை பத்து வருஷம். இதெல்லாம் கடந்து வந்துட்டார். சந்திர திசை வந்து முப்பத்தேழு வயசு நாலு மாசோட முடிஞ்சிருச்சுங்க. இப்போ செவ்வாய் திசை இந்த ஜாதகத்துக்கு, அதாவது கன்னி லக்கணத்துக்கு வரக்கூடாத திசை எதுன்னு கேட்டீங்கன்னா செவ்வாய் திசை வரக்கூடாது. ஏன்னா மூணுக்கும் எட்டுக்கும் ஆதிபத்தியம், அஷ்டமாதிபதியாக வரக்கூடிய புதனுக்கு வேதகனா வரக்கூடியவர். அவரோட தசா காலங்கள் நமக்கு சிறப்பை தருமான சிறப்பை தராது. அப்போ அந்த ஜாதகத்துக்கு நாற்பத்தி நாலு வயசு நாலு மாசம் வரைக்கும் இந்த ஜாதகத்துக்கு செவ்வாய் திசை தான் நடப்பு. இப்போ ராகு புத்தி நடக்குது. ராகு எங்க இருக்காரு? அஷ்டமத்தில் இருக்காரு. அஷ்டமத்தில் இருக்கும்போது ராகு எட்டுல இருக்கிறது நல்லதுதான். யாரோட சேர்ந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரனோட சந்திரன் ராகு சேர்க்கை பெற்றிருப்பது சிறப்பு இல்லை.
அதாவது சந்திரன் ராகு சேர்க்கப்பட்டிருந்தாவே, அதாவது மனக்காரகன் சந்திரன், ராகு வந்து அஷ்டமத்தில் இருக்கும்போது இவருக்கு என்னைக்குமே கிரகண தோஷம் மாதிரி, கிரகணம் பிடிச்ச மாதிரி தான் அந்த தோஷத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். ஒரு நல்ல ஒரு மன மகிழ்ச்சி மன சந்தோஷத்தையும் கொடுக்காதுன்னு வச்சுங்களேன். நாலாம் இடம்னு பார்க்கும்போது நாலாம் இடத்துல இப்ப செவ்வாய் பகவான் இருக்கார். அது வக்கர செவ்வாயா இருக்குது. அப்புறம் இந்த வக்கர செவ்வாயா இருக்கிறதுனால செவ்வாய் தோஷம் வேற இந்த ஜாதகத்துக்கு பலமா இருக்குது. அதே மாதிரி இந்த ஜாதகத்துக்கு ரெண்டுல மாந்தியும் கேதுவும் சேர்க்கப்பட்டு குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய, அப்ப கேது இருந்தாவே திருமணத்தை குடும்பத்தை அமைத்து கொடுக்க தாமதத்தை ஏற்படுத்தும்னு வச்சுங்களேன். ஏன்னா அந்த ஜாதகத்துக்கு சந்திர திசையிலே கொடுத்துருக்கணும். இந்த ஜாதக திருமணத்தை பத்து வருட காலம் சந்திர திசை லாபாதிபதி திசை, ஆனா கொடுத்துருக்கணும். ஆனா கேதுவோட சாரத்தை பெற்றதுனால கொடுக்கல, தடையை கொடுத்துருச்சுன்னு வச்சுக்கல. இப்ப செவ்வாய் திசை அதுக்கு அனுகூலமான தன்மையை கொடுக்குமா ஜாதகத்துக்கு? ஏன்னா ஒரு கேள்வி வருது. செவ்வாய் நவாம்சத்துல ஆட்சி பெற்றிருக்கார். அப்ப செவ்வாய் ஆட்சி பெற்றிருந்து வக்கரம் பெற்றிருக்கார். ஆனா செவ்வாய் வந்து இந்த திருமணத்தை அமைச்சு கொடுக்கக்கூடிய ஒரு யோகமும் இருக்குது. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ரெண்டாம் அதிபதியோட சாரத்தையும் ஒன்பதாம் அதிபதியோட சாரத்தையும் சுக்கிரனோட சாரத்தை பெற்று செவ்வாய் பகவான் நவாம்சத்துல போய் ஆட்சி பெற்றுட்டார். அப்ப ஆட்சி பெற்றிருப்பது ஒரு சிறப்பு தான் என்று சொல்லலாம். அப்ப இவரோட சாரம் பலமா இருக்குன்னு வச்சுங்களேன். அப்ப நாலாம் இடத்துக்கு சுகத்துக்கு உண்டான இடத்துல உட்காந்து தசையை நடத்துறாரு. அப்ப நாலாம் இடங்கிறது வண்டி வாகனத்தை குறிக்கக்கூடியது, இடத்த இடத்தை குறிக்கக்கூடியது, வீடை குறிக்கக்கூடியது. இதுக்கெல்லாம் இந்த ஜாதகத்துக்கு யோகம் உண்டான்னு பார்த்தா வக்கர செவ்வாய் இதெல்லாம் வந்து செய்ய சொல்லும். செஞ்சா தாயாருக்கு பிரச்சனை சொல்லும், செஞ்சுட்டாருன்னா தாயாருக்கு பிரச்சனை சொல்லும். அப்ப இந்த ஜாதகத்துக்கு அவரோட கேட்கக்கூடிய கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டுனா கொஞ்சம் கரெக்டா இருக்கும். ஏன்னா நிறைய ஆய்வுக்கு போனா டைம் இழுத்துட்டு போயிடும். அதே மாதிரி ஆஹ் அவருக்கு கேட்டக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது போயிடும். திருமணம் எந்த காலகட்டத்தில் நடக்கும், இவரோட கேள்வி அதான். அடுத்து சொந்த தொழில் செய்யலாமா அப்படிங்கிற. இப்ப செவ்வாய் திசையில ராகு புத்தி அவ்வளவு சிறப்பு இல்லைங்க. செவ்வாய் திசை குரு புத்தி இந்த ஜாதகத்துக்கு குரு புத்தியில திருமணம் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு பிரகாசமா இருக்குது. ஏன்னு கேட்டீங்கன்னா குரு இந்த ஜாதகத்துக்கு பாதகாதிபதியா வரக்கூடியவர். அது எப்படிங்க சிறப்பா இருக்குன்னு கூட கேட்கலாம். அதாவது குரு பாதகாதிபதியா வந்தாலும் அவர் ஸ்தானத்துக்கு பன்னெண்டுல விரயத்தில் இருக்கார், சயான சுகத்தில் இருக்கார், ஏழாம் இடத்துக்கு பன்னெண்டாவது பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். அப்ப குரு புத்தியும் ஒரு சிறப்பை கொடுக்குது ஜாதகத்துக்கு. ஏன்னா செவ்வாய் நாலாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப அந்த குரு புத்திக்கு இந்த ஜாதகத்துக்கு ஒரு சிறப்பை தருகிறது, திருமணத்துக்கு உண்டான அமைப்பு கொடுக்கிறது. அதே மாதிரி இந்த சனி பகவான் வந்து கோச்சார் ரீதியா ஏழாம் இடத்துக்கு போறார். ஏழாம் இடத்துக்கு கோச்சார் ரீதியா கன்னி லக்னத்துக்கு ஏழாம் இடத்துக்கு போகும்போது சனி பகவான் எங்க போறாரோ அந்த கர்ம பாவத்தை இயக்க ஆரம்பிச்சிருவார். அப்ப ஏழாம் இடத்த பாவத்தை இயக்க ஆரம்பிச்சிருவார் சனி. அப்படிங்கிற ஒரு தன்மையினால இந்த செவ்வாய் திசையில் குரு புத்தியில் இந்த ஜாதகத்துக்கு திருமணம் நடக்கக்கூடிய ஒரு யோகமும் உள்ளது. அப்ப எப்ப நடக்கும்? ஏப்ரலுக்கு மேல அடுத்த வரக்கூடிய மார்ச்சுக்குள்ள அந்த ஜாதகத்துக்கு இன்னும் ஒரு வருட காலம் இருக்குது. இந்த ஒரு வருட காலத்துக்குள்ள இந்த ஜாதகத்துக்கு திருமண பாக்கியத்தை கொடுக்கும். ஏன்னா ஏழாம் இடத்துக்கு திரிகோணத்துல லக்னாதிபதியே இருக்கிறதுனால புதனும் சுக்கிரனும் சேர்ந்து மதனகா மதன கோபால யோகத்தில் இருக்காங்க. பதினொன்னுல லாபஸ்தானத்தில் இருக்காங்க. அப்ப இந்த ஜாதகத்துக்கு அந்த திருமணம் பண்ணதுக்கு அப்புறம் இந்த யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. ஏன்னா அந்த செவ்வாயும் எட்டாம் பார்வையாக சுக்கிரனையும் புதனையும் பார்க்குறாங்க. அப்ப இந்த ஜாதகத்துக்கு புதன் புத்தி யோகத்தை கொடுக்கும், சுக்கிர புத்தி யோகத்தை கொடுக்கும். சுக்கிர புத்தி புதன் புத்திலாம் பார்த்தீங்கன்னா குரு புத்தி முடிஞ்சு சனி புத்தி முடிஞ்சு அதுக்கப்புறம் தான் புதன் புத்தி வருகிறது. அப்போ குரு புத்தியிலே, ஏன்னா குரு வந்து ஒரு சுப மங்களத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். குரு பார்த்தா கோடி நன்மை என்கிறோம். அப்போ கோச்சார ரீதியாக குரு பகவான் மிதுன ராசிக்கு போவார். அப்போ மே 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 மாசத்துக்கு மேல மிதுன ராசிக்கு போகும்போது அந்த ஏழாம் பார்வையாக நாலாம் இடத்தை செவ்வாயை பார்க்கறதுனால அப்ப குரு திசை செவ்வாய் புத்தியில் இந்த ஜாதகத்துக்கு நிச்சயமாக திருமணத்தை அமைத்து கொடுக்கக்கூடிய ஒரு பாக்கியம் உண்டு என்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறேன். அடுத்ததாக இந்த ஜாதகத்துக்கு தொழில் யோகம் உள்ளதா அப்படின்னு அவர் கேட்டிருக்கார். சொந்த தொழில் செய்யலாமா அப்படின்னு அவர் கேட்டிருக்கார். அதாவது விரையாதிபதியா வரக்கூடிய ஒரு சூரிய பகவான் பத்தில் போய் கர்மஸ்தானத்தில் உட்காந்துட்டார். அப்ப அரசாங்கத்தினால ஏதோ ஒரு லாபங்கள், அரசாங்கம் மூலியமா ஒரு லாபங்கள் வரக்கூடிய தன்மை உண்டு. ஆனா அரச கிரகம் பத்துல உட்காந்தனால ஏதாவது தொழில் அரசு சம்பந்தமான ஒப்பந்த கான்ட்ராக்ட் மூலியமாக இவர் எடுத்து செஞ்சாங்கன்னா நல்லா இருக்கும். அப்ப இந்த ஜாதகர் அரசு சார்ந்த ஒரு ஒப்பந்த கான்ட்ராக்ட்லாம் எடுத்து தொழில் செஞ்சா அது சிறப்பை தரும். சொந்தமாக முதலீடு போட்டு உட்கார்ந்து ஒரு வேலை செய்யணும்னு பார்த்தா அதுல வந்து இந்த லா இந்த ஜாதகத்துக்கு யோகம் இல்லைன்னு சொல்றேன். அப்ப சொந்த தொழில் வந்து இந்த ஜாதகத்துக்கு யோகத்தை கொடுக்காது. ஏதோ கான்ட்ராக்ட் ஒப்பந்த அடிப்படையில் ஒரு டாக்குமெண்ட்ஸ்ல சைன் பண்ணி இந்த ஜாதகர் ஒரு தொழில் செஞ்சாருன்னா அந்த தொழில் ஒப்பந்த அடிப்படையில் செய்வது நல்லது. சொந்தமாக முதல்ல போட்டு பணத்தை கட்டிட்டு ஏதாச்சும் வேலையை எடுத்தாருன்னா அது லாஸ் ஆகி போயிடும். ஏன்னா விரையாதிபதி போய் பத்துல இருக்கார், அஷ்டமாதிபதி வேற பாக்குறாரு, செவ்வாய் வேற பாக்குறாரு, நாலாம் பார்வையாக குரு பார்வை இருக்கிறதுனால தொழில் செய்யக்கூடிய யோகம் உள்ளது. அதாவது தொழில் செஞ்சாலும் முதலீடு போடாத ஒரு தொழிலை செஞ்சு ஒப்பந்த அடிப்படையில், ஒரு கான்ட்ராக்ட் அடிப்படையில், ஒரு பேசிக்கலான ஒரு அடிப்படையில், அதாவது நீங்க ஒரு ஒப்பந்த அடிப்படையில் எந்த தொழில் செஞ்சாலும் உங்களுக்கு சிறப்பை தரும். முதலீடு போட்டு எது செஞ்சீங்கனாலும் அது சிறப்பு இல்லை. ஏன்னு கேட்டா தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறனால நீங்க பொருளாதார ரீதியா பணத்தை போட்டீங்கன்னா பணத்தை எடுக்க முடியாது. ஒப்பந்த அடிப்படையில் வேலை செய்யறது. புதனும் சுக்கிரனும் நல்லா இருக்காங்க, லாபத்தில் இருக்காங்க. அது உங்களுக்கு மேன்மையை கொடுக்கும் நண்பர்களே. அதாவது இந்த கேள்வி கேட்ட பார்த்தசாரதி அவர்களுக்கு திருமணம் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதே மாதிரி செவ்வாய் திசை குரு புத்தியில நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது. அதுக்கு தகுந்த ஒரு முயற்சி எடுத்துட்டு வாங்க. தொழில் உங்களுக்கு ஒப்பந்த அடிப்படையில் நீங்க தொழில் செய்யுங்க. முதலீடு போட்டு எந்த தொழில் செய்ய வேண்டாம், அது சிறப்பு இல்லை உங்க ஜாதகத்துக்கு என்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறேன். அடுத்ததாக உங்களுக்கு இந்த திருமண காலகட்டத்து வரைக்கும் நீங்க எதை வழிபட்டா உங்களுக்கு சிறப்பை தரும் என்று பார்க்கும்போது உங்களுக்கு ஏழாம் இடம் குடும்பஸ்தானம், ஏழாம் இடம் வந்து கலசரஸ்தானம், ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம், ஒன்பதாம் இடம் பாக்கியத்தை குறிக்கக்கூடியது. அப்போ ரெண்டாம் இடத்துல கேது பகவான் தடையை கொடுப்பார். அப்ப விநாயகர் வழிபாடு மிக சிறப்பான யோகத்தை கொடுக்கும். அதுக்கடுத்து மகாலட்சுமியோட வழிபாடு, அதாவது உங்களுக்கு தன பாக்கியத்தையும் குடும்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும்போது சுக்கிரன் ஒருவரே அதையும் கொடுப்பார். அப்ப வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்க அந்த மகாலட்சுமி வழிபாடு செய்வதும் சிறப்பை தரும் உங்களுக்கு. அதே மாதிரி யோகத்தையும் கொடுக்கும். அதே மாதிரி உங்களுக்கு திருமண காலம் ஆகிற வரைக்கும் குரு பகவானுக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு கொண்டக்கடலையில மாலை சாட்டிட்டு வாங்க. காலையில ஆறு விட்டு ஏழு குருவோட உரையில் செஞ்சுட்டு வாங்க. ஏன் சொல்றேன்னா அந்த குரு புத்தி தான் உங்களுக்கு திருமணத்தை நடத்தி கொடுப்பார். கன்னியில இருக்கிறதுக்கு ஏழாம் இடம் பாதகத்தை குறிக்கக்கூடியது. அந்த பாதகாதிபதிக்கு நம்ம சரணடைந்துகிட்டோமா, சரணாகதி அடைஞ்சிட்டோமா, அந்த பாதகாதிபதி நம்ம பாதகத்தை செய்யாம சாதகத்தை பண்ணிடுவார். அதனால குரு பகவான் வழிபாடும், முதல் விநாயகர் வழிபாடும், அடுத்தது மகாலட்சுமி சுக்கிரனோட வழிபாடு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்க செஞ்சுட்டு வருவது. மகாலட்சுமி கோயிலுக்கு போயிட்டு வாங்க, இல்லாட்டி பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அங்கே போயிட்டு வர வழிட்ட உங்களுக்கு இந்த வைப்ரேஷன் அதிகரிக்க அதிகரிக்க உங்களுக்கு எல்லாமே யோகமா இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு சனி தொழில்காரகனாகிய வரக்கூடிய சனி வக்கரத்தில் இருக்காரு. ஒரு முறைக்கு பல முறை முயற்சி பண்ணாதான் தொழில் வெற்றி பெற முடியும். நீங்க தடைகள் அதிகம் கொடுக்கும். ஏன்னா தொழிற்சாலாதிபதி லாபத்தில் இருக்கார். அப்ப நீங்க எந்த தொழில் செஞ்சாலும் ஒரு லாபத்தை கொடுக்கும் என்பது எல்லளவும் சந்தேகம் இல்லை. ஆனா முதலீடு போட்டீங்கன்னா லாபம் கிடைக்காது. கான்ட்ராக்ட் ஒப்பந்த அடிப்படையில் வேலை செய்வது சிறப்பை தரும். வேற ஏதாச்சும் உங்களுக்கு கேள்வி இருந்தாலும் பதிவிடுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர்லேருந்து சந்திரன் பேசுகிறேன். உங்களோட இந்த யூடியூப் சேனலை, பராசர யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்க நேயர்கள் அனைவருக்கும் ஒரு முக்கியமான ஒரு கருத்தை சொல்கிறேன். நீங்க ஏதாவது ஜாதகத்தை உங்க ஜாதகத்தை பதிவிட வேண்டும் என்றால் நிச்சயமாக உங்களுக்கு தகுந்த ஒரு முக்கியமான கேள்வி இருந்தால் மட்டும் பதிவிடுங்கள். சும்மா எல்லாத்துக்கும் நீங்க பதிவிட்டு இருக்க வேண்டாம். அருகில் அருகில் உள்ள ஜோதிடர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு திருமணம் லேட் ஆகுது, தொழில் பிரச்சனை, ஏதாச்சும் எங்கே போய் எனக்கு சிறப்பு இல்லைங்கிறத இந்த யூடியூப் சேனல் வழியாக பதிவிடுங்க. பதிவிடும் போது உங்களோட பேரு, அதே மாதிரி நீங்கள் பிறந்த ஊர், அதே மாதிரி உங்களோட ஜென்ம நட்சத்திர ராசி லக்கினம், இதெல்லாம் தமிழில் பதிவிடுங்க. முக்கியமாக தமிழில் பதிவிட்டால் தான் நான் உங்கள் ஜாதகத்தை எடுத்து ஆய்வு பண்ணி எனக்கு நேரம் இருக்கும்போது நான் வாரத்தில் ஒரு ரெண்டு ஜாதகம் மூணு ஜாதகம் நிச்சயமாக இந்த பராசர யூடியூப் சேனல் வழியாக பதிவிட்டு இருக்கிறேன். பதிவு நான் ஏன்னா நான் ஜாதகரத்தை ஜாதகரை நேரில் பார்ப்பதில்லை. அதே மாதிரி இந்த இந்த you YouTube channel வழியாக கேட்குறவங்களுக்கு மட்டும் தான் பதில் சொல்கிறேன். அதே மாதிரி இவங்ககிட்ட வாட்ஸ்அப் மூலியமாகவும் நான் அதிகம் தொடர்பு கொள்வதில்லை. எனக்கு யூடியூப்பில் வர்றதுனால இந்த யூடியூப்லேயே உங்களுக்கு பதிவு சொல்லிடுறேன். ஏன்னா அந்த சேனலுக்காக இதில் பார்த்து கொண்டு இருக்கிற நேயர்களுக்கு மற்றவங்களுக்கு ஒரு பயனளிக்கும். ஏன்னா ஒரு ஜாதக பலாபலன்னு சொல்லும்போது இந்த ஜாதகத்துக்கு இந்த மாதிரி கிரகம் இருந்துச்சு, ஒரு புதுசாக ஒரு ஜோதிடர் பலன் எடுப்பதற்கு ஒரு ஈஸியாக இருக்கும். சும்மா ஒரு கட்டத்தை போட்டுக்கிட்டு இப்படி இருக்கும் அப்படி இருக்குன்னு சொல்றதோட ஒரு அனுபவ ரீதியாக ஒரு ஜாதகத்தை எடுத்து பலன் சொல்லும்போது மற்றவர்களுக்கு ஒரு பயனளிக்கிறதுனால இந்த ஜோதிட கலையை மற்றவர்களுக்காக நான் உணர்ந்த தெரிந்து கொண்ட ஒரு கலையை மற்றவர்களுக்கு பயனளிக்கும் என்ற ஒரு நோக்கத்தில் இதை பதிவிடுகிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன்.